நற்செய்தி வாசகம். புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் பன்னிரண்டு, இறைவார்த்தைகள் இருபத்தி எட்டு பி தொடக்கம் முப்பத்து நான்கு. அக்காலத்தில் மறைநூல் அறிஞருள் ஒருவர் இயேசு சதுசேயர்களுக்கு நன்கு பதில் கூறிக்கொண்டிருந்ததைக் கண்டு அவரை அணுகி வந்து, அனைத்திலும் முதன்மையான கட்டளை எது என்று கேட்டார். அதற்கு இயேசு, இஸ்ரவேலே கேள், நம் ஆண்டவராகிய கடவுள் ஒருவரே ஆண்டவர். உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனத்தோடும் முழு ஆற்றலோடும் உன் ஆண்டவராகிய கடவுளிடம் அன்பு கூர்வாயாக என்பது முதன்மையான கட்டளை. உன் மீது நீ அன்பு கூர்வது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்பது இரண்டாவது கட்டளை. இவற்றை விட மேலான கட்டளை வேறு எதுவும் இல்லை என்றார். அதற்கு மறைநூல் அறிஞர் அவரிடம், நன்று போதகரே, கடவுள் ஒருவரே, அவரை தவிர வேறு ஒரு கடவுள் இல்லை என்று நீர் கூறியது உண்மையே. அவரிடம் முழு இதயத்தோடும் முழு அறிவோடும் முழு ஆற்றலோடும் அன்பு செலுத்துவதும், தன்னிடம் அன்பு கொள்வது போல் அடுத்திருப்பவரிடம் அன்பு செலுத்துவதும் எரிபலிகளையும் வேறு பலிகளையும் விட மேலானது என்று கூறினார். அவர் அறிவுத்திறனோடு பதிலளித்ததைக் கண்ட இயேசு அவரிடம், நீர் இறையாட்சி நின்று தொலையில் இல்லை என்றார். அதன்பின் எவரும் அவரிடம் எதையும் கேட்க துணியவில்லை. கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சிந்தனை. அவர் அறிவுத்திறனோடு பதிலளித்ததைக் கண்ட இயேசு அவரிடம், நீர் இறையாட்சியினின்று தொலையில் இல்லை என்றார். அதன்பின் எவரும் அவரிடம் எதையும் கேட்க துணியவில்லை. மறைநூல் அறிஞருக்கும் இயேசுவுக்கும் இடையிலான உரையாடலின் முடிவாக மேற்கூறப்பட்ட இறைவார்த்தை பகுதி அமைகிறது. தனது கேள்விக்கு இயேசு சரியாக பதிலளித்ததை கண்ட மறைநூல் அறிஞர், நன்று போதகரே, நீர் கூறியது உண்மையே என்று கூற, இயேசுவும் அவரை பாராட்டி, நீர் இறையாட்சியினின்று தொலையில் இல்லை என்று கூறுகின்றார். தங்களை நேர்மையாளர்கள் என்று தலைக்கனம் கொண்ட பரிசேயர்களை இயேசு பொதுவாக கண்டித்தே வந்தார். அவ்வாறே சதுசேயர்களையும் பரிசேயர்களைப் போல் அல்லாமல் சற்று குறைவாகவே கண்டித்து வந்தார். மறைநூல் அறிஞர்கள் அடிப்படையிலே வழிபாட்டு சட்ட செயல்பாட்டாளர்களாகவே இருந்து வந்தவர்கள். சில பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களாக இருந்தனர். பெரும்பாலான நேரங்களில் பரிசேயரை இயேசு கண்டிக்கும் போது மறைநூல் அறிஞர்களையும் சேர்த்தே கண்டித்து வந்தார்.
ஆனால் இங்கு வருகின்ற மறைநூல் அறிஞர் சற்று வேறுபட்டிருக்கின்றார். இவர் இயேசுவிடம் பதிலை எதிர்பார்த்து வந்தது மட்டுமல்ல, இயேசு சொன்னதையும் இவர் விளங்கிக் கொண்டார். இவர் கொண்ட விளக்கத்தை நாம் குறைத்து மதிப்பிட முடியாது. கடவுள் சொல்வதை உண்மையாகவே விளங்கிக் கொள்ள திறந்த மனம் அவசியம். திறந்த மனம் வேண்டுமாயின் தாழ்ச்சி அவசியமாகும். தாழ்ச்சி எனக்கு எல்லாம் தெரியும் என்ற மனநிலைக்கு எதிரானதாகும். இது கடவுள் எம்மோடு பேசுவதை கேட்கவும் அவர் சொல்லும் உண்மைகளை புரிந்து கொள்ளவும் எமது உள்ளத்தையும் மனத்தையும் ஆண்டவரிடம் கையளிப்பதாகும். வாழ்வின் பெரும் சிக்கல்களுக்கான விடைகளை கண்டுகொள்ள தாழ்ச்சி எம்மை எமக்கு அப்பாலும் கொண்டு சென்று விடைகளை கண்டுகொள்ள உதவுகின்றது. இயேசு கிறிஸ்து என்ற ஒரே ஒரு உண்மையின் பக்கம் அது எங்களை கொண்டு செல்லும். தாழ்ச்சியுடனான திறந்த மனம் கொண்டு வரும் கனி விளங்கிக் கொள்தலாகும். இந்த விளங்கிக் கொள்தல் என்பது எமது இயற்கை அறிவை கடந்து வாழ்வின் இரகசியங்களை விளங்கிக் கொள்ளுதலே ஆகும். இதுவே ஆழமான உண்மைகளை விளங்கிக் கொள்ள கடவுளின் அருளால் இந்த தாழ்ச்சியுள்ள இதயத்துக்கு கற்பிக்க வல்லது. நீர் இறையாட்சியின் நின்று தொலையில் இல்லை என்ற வார்த்தைகளை இன்று தியானிப்போமாக. விடைகாண முடியாத எத்தனையோ வாழ்வின் சிக்கல்களுக்கும் இரகசியங்களுக்கும் தாழ்ச்சியான உள்ளத்துடன் எப்போதாவது இறைவனிடம் வந்ததுண்டா? விளங்கிக் கொள்ளும் ஆற்றலை ஆண்டவர் எமக்கு தந்துள்ளார் என்று எப்போதாவது எண்ணியதுண்டா? செபம். ஆண்டவரே, விளங்கிக் கொள்ளும் ஆற்றலால் எங்களை நிரப்பியருளும். அப்போது உம்மை எவ்வாறு அன்பு செய்வது என்று அறிந்து உமக்கு பணி செய்கின்றவர்களாக ஆவோமாக. ஆமென்.